தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆதி அப்போஸ்தலர்களின் தீர்க்க தரிசனங்கள் என்ற தலைப்பில் முதலாம் பாகத்தில் நாலாவது பாயிண்டாக இயேசுவை நேரில் பார்த்ததாக தீர்க்கதரிசிகள் சொல்லுவார்கள் என்று இயேசு ரெண்டாவது கடைசி கால முடிவுக்கும் வருகைக்கும் அடையாளமாக சொன்னார். மத்தேயு இருபத்தி நாலு அதிகாரத்தில் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்க பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். இதோ முன்னதாக அறிவிச்சிருக்கிறேன், அதோ வனாந்தரத்தில் இருக்கிறான்னா புறப்படாதீங்க, இதோ அறை வீட்டில் இருக்கிறான்னு சொன்னால் நம்பாதீங்க, இவைகளெல்லாம் முன்னதாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன், எச்சரிக்கையாக இருங்க, நம்பிடாதீங்க, என் பேரை சொல்லி சொல்லுவாங்க, போயிடாதீங்க. ரொம்ப தெளிவாக சொன்னார். அன்னைக்கே சொன்னார். இன்னைக்கு அப்படி சொல்கிறாங்களா என்று நீங்கள் யோசிக்கணும். இயேசு சொன்னபடி இன்னைக்கு சொல்கிறாங்களா என்று யோசித்தா நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. எப்படி பாலாசிலாரி முதற்கொண்டு, தினகரன் முதற்கொண்டு, மோகன் சி லாசரஸ் முதற்கொண்டு, இன்னும் மற்ற பால் தினகரன் முதற்கொண்டு இன்றைக்குள்ள பிரபலமான போதகர்கள் முழுவதும், ஊழியர்கள் முழுவதும், சுவிசேஷகர்கள் முழுவதும் இயேசுவை அடிக்கடி பார்த்ததாக சொல்கிறாங்க. சாது செல்வராஜ் ஐயா அவர், விக்டரு சொல்லி ஒருவர் ஞானதுரை திருச்சிக்காரர் இறந்துட்டார். நிறைய பேர் செத்துட்டாங்க அந்த மாதிரி சொன்னவங்க. பெரும்பாலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அடிக்கடி இயேசு வர்றாரு, வந்த வர்றாரு, அடிக்கடி பேசுகிறாரு. இந்த இப்போ தான் டீ குடிச்சிட்டு போனார், ரூம்பில் வந்தார், ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம், பரலோகத்துக்கு போனேன், இயேசு உட்காந்துருந்தார், பக்கத்தில் பிதா உட்காந்துருந்தார், அங்கே பிள்ளைகள்லாம் கு குளிச்சுக்கிட்டு இருக்காங்க, தண்ணி நிறையா இருக்கான் தெப்பத்தில். அடிக்கடி அடிக்கடி என்னமோ பஸ்ஸுக்கு ஊருக்கு போயிட்டு வந்த மாதிரி அடிக்கடி அடிக்கடி சொல்கிற க அவல நிலைகள் இன்றைக்கி நீங்கள் பார்க்குறீங்க. என்ன செய்யணும்னு க நான் கேட்டேன், இயேசு சொன்னார் இப்படி இப்படி செய்ய சொல்லி. இப்போ பைபிள் எதுக்கு, சுவிசேஷம் எதுக்கு, நிருபங்கள் எதுக்கு, புதிய ஏற்பாடு எதுக்கு நமக்கு? அப்போ அவன் சொல்கிறதே கேட்டுட்டு போயிடலாம்ல. இந்த அளவில் ஜனங்களை ஏமாற்றி தனக்கும் இயேசுவுக்கும் நெருக்கம் உண்டதா உண்டதா இருக்கிறதாக நம்ப வச்சு வாயை திறந்தா இயேசு தான் பேசுகிறாருன்னு சொல்லி வாயை திறந்தால் அடிக்கடி தரிசனிக்க தரிசிக்கிறேன், அடிக்கடி பேசுகிறேன்னு சொல்லி வாயை திறந்தால் அதை பற்றி அதை தான் சொல்கிறாங்க. அதனால் தேவ பிள்ளைங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இயேசு சொன்னது இன்றைக்கி சொல்கிறாங்க, நிறைவேறிச்சு. இப்போ முதலாம் நூற்றாண்டில் இயேசு சொன்னார்ல, அந்த காலத்தில் கடைசியில் வரும்போது அது வந்து இன்றைக்கி இப்போ இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இப்போ ஊழியர்களுக்குள்ளே இந்த சிகப்பு சிலையை தொடுறாரு ஆண்டவர், இந்த அந்த பச்சை சிலையை தொடுறாரு, இந்த அங்கே இயேசு போகிறாரு, இந்த இங்கே வர்றாரு, இப்போ தான் வந்தார், இங்கே வந்தால் தான் உங்களுக்கு விடுதலை ஆகும், வேறு எங்கேயும் இப்போ போகக்கூடாது, இவர் இயேசுவினுடைய பாதப்படி இங்கே வாங்க, அவர் கால் மிதித்த இடம், இப்படி ஜெருசலேமுக்கு வாங்க, அவர் பிறந்த இடம், அவர் உயிர் திறந்த இடம் காமி காமிக்கிறேன், அவர் முங்குன மாதிரி ஞானசானத்தை நீங்கள் யோர்தான் நதியில் எடுங்க, எனக்கு காசை இவ்வளோ ரூபாயை கட்டிடுங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட பண ஆசையாக பொருள் ஆசையாக ஏகப்பட்ட தில்லு முள்ளுகள் இன்றைக்கி நடக்கிறத கண்கூடாக நீங்கள் பார்க்குறீங்க. இதெல்லாம் இயேசு சொன்ன தீர்க்க தரிசனங்கள். அவர் சொன்னது இந்த மாதிரி என் நாமத்தை தரித்துக்கிட்டு வருவாங்க, வனாந்தரம் இருக்குன்னு சொன்னால் புறப்படாதீங்க, அரை அறை வீட்டில் இருக்கிறான்னு சொன்னால் நம்பாதீங்க, இதெல்லாம் முன்னதாகவே நான் அறிவிச்சிருக்கிறேன். ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார் தேவ பிள்ளைகளே. மற்ற இருபத்தி நாலு அதிகாரத்தில் நீங்கள் இருபத்தி மூணுலேருந்து பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். அதனால் இயேசு அப்படியெல்லாம் நான் வரமாட்டேன், எல்லா ஜனங்களும் பார்க்குற மாதிரி பகிரங்கமாக தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லி ரகசிய வருகைக்கு பிறகு உள்ள ரெண்டாவது வருகையை பற்றி அப்படி சொன்னார். அதுக்கு முன்பதாக எடுத்துக்கொள்ளப்படுதல் அது வேற, அதை நான் அப்புறம் சொல்கிறேன். அதனால் தேவ பிள்ளைகளே, இயேசுவை பார்த்ததாக அடிக்கடி சொல்கிறாங்க. ரெண்டு கொரிந்தியர் அஞ்சாம் அதிகாரத்தில் நாம் தரிசி ஆறாம் வசனத்தில் நம்ம தரிசித்து அல்ல விசுவாசித்து நடக்கிறோம் அப்படின்னு இருக்கு. அதனால் தரிசித்துன்னா பார்க்கறதுனால ஒன்றும் இல்லை, விசுவாசித்து நடப்பது தான் முக்கியமானது. நீ கண்டதுனாலே விசுவாசித்தாய், காணாதிருந்து விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று தோமாவுக்கு ஏன் சொல்லலையா? அந்த மாதிரி பார்க்க பார்க்கறதுனால சரி பார்த்தா பார்த்தான்னு சொல்கிறான்ல, அவங்ககிட்ட என்ன மாற்றம் இருக்குது, என்ன அப்போஸ்தல சத்தியம் இருக்குது, என்ன எச்சரிப்பின் சத்தியம் இருக்குது? இயேசுவை பார்த்தாருன்னா இயேசுவை போல் அவன் பேசி ஆகணுமே, பேசுகிறானா? இயேசுவை போல் உலகத்தை வெறுத்து பொருளாசையை வெறுத்து பண ஆசையை வெறுத்து பேசுகிறானா? இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரோ அந்த மாதிரி அவன் சொல்கிறானா? அடிக்கடி இயேசுவை பார்க்குறான்னா இயேசுவை போல் அவன் நடவடிக்கை இல்லையே. சிகை அலங்காரம், அவன் ஆடம்பரம் ட்ரெஸ்ஸு, அவனுடைய பணம் சம்பாதிக்கிறது எல்லாம் பாருங்கள். இயேசு என்றைக்காவது கூட்ட முடிவில் பணத்தை கொடுங்கன்னு சொன்னாரா? ரூபாயை கொடுங்கன்னு சொன்னாரா? என்னைக்காவது ஆடம்பரமாக வாழ்க்கையை வாழ்ந்திருக்காரா?
ஒரு அம்மா கேட்டிருக்கான், வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரத்தில் பொற்கச்சை க கட்டி கட்டியிருந்தார் அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா? பொற்கச்சைன்னா அப்போ பொண்ணு அவர் அணிஞ்சிருக்காருன்னு அர்த்தம் தானே, அப்போ நாம் அணியக்கூடாதா, அது தப்பான்னு சொல்லி ஒரு அம்மா கேட்டிருக்கு. அந்த அம்மா என்கிட்ட விளக்கம் கேட்டாங்க சென்னையிலேருந்து. அப்போ நான் சொன்னேன், அந்த அம்மாவுக்கு ஆசையாக இருந்தால் போட்டுக்கிற சொல்லியா, அதுக்காக வசனத்தை தப்பாக ஏன் அவங்க சொ கேட்டணும்? அது பத்மதீவிலே அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு வெளியாக்கப்பட்ட தரிசனங்கள், அது வெளிப்பாடு. அதை எழுத்தின்படி எடுக்கக்கூடாது. எழுத்தின்படி க க க காரியம் இல்லை. அது எழுத்தின்படி காரியமானா இயேசுவே பிரசங்கத்தில் சொல்லியிருப்பார்ல, பொருளாசை குறித்து எச்சரிக்காருங்கன்னு ஏன் சொல்கிறாரு? ஒருவனுக்கு திரளான ஆஸ்தி இருந்து அது அவனுக்கு ஜீவன் இல்லைன்னு ஏன் சொன்னார்? பணத்தை நம்பக்கூடியவனை பணத்தையே கெதின்னு சொல்கிறவனை மதிகேடனே உன் ஆத்துமா இந்த ராத்திரியிலே எடுத்துக்கொள்ளப்படும்னு ஏன் சொன்னார்? தேவனிடத்தில் ஐஸ்வர்யவானாராமல் தனக் தனக்காகவே பொக்கிஷங்களை சேர்த்துக்கொள்கிற எவனும் இதே மாதிரி இருக்கிறான்னு சொல்லி ஏன் சொன்னார்? லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் பதினஞ்சு இருபது இருபத்தொன்னில் இப்போ நான் சொன்னது ஏசு சொல்லியிருக்கிறார். ஐஸ்வர்யவான் பரலோகத்துக்கு போவது அரிதுன்னு சொல்லிட்டார். ஒட்டகமானது ஊசின் காதில் போனாலும் ஐஸ்வர்யவான்கள் பரலோகத்துக்கு போவது அரிதுன்னு சொன்னார். இயேசு வஸ்திரத்தை கடைசியில் சிலுவையில் அறையும் போது உரியும் போது ஏதாவது செயின் போட்டிருந்தாரா? மோதிரம் கலட்டினாங்களா? என்ன தங்க சங்கிலி எதை என்ன அழிஞ்சிருந்தார்? ஒன்றும் இல்லை. ஆகவே பணாசை உள்ளவன் இதை காரணம் காட்டி நானும் போட்டுக்கிறேன்னு சொல்லி இயேசு பேர் சொல்லி அம்மா போடுற, நீ உலக ஆசைன்னா உ உலகத்தோடு போயிரு. அதுக்காக கர்த்தரை சொல்லி வசனத்தை உன் இச்சைகளுக்கு நேராக தப்பான விளக்கங்கள் கொடுக்காத அப்படி சொல்லுமான்னு சொல்லி சொல்லிவிட்டேன் நான். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கி உலகம் பொருளாசையில் பண ஆசையில் இருக்குது. அதனால் கள்ளத்தீர்க்கதரிசிகள் கண்டுபிடிக்க முடியல. நீ எப்படின்னு சொல்லிட்டு போ, என் காரியம் முடிஞ்சால் போதும், எனக்கு ஒரு நல்ல வாக்கு சொன்னால் போதும்னு தான் நினைக்கிறாங்களே தவிர மக்கள் வேறு எதுவும் நினைக்கல. எத்தனையோ பேர் இன்றைக்கி கோயிலை தேடி போகிறாங்க, நாடுறாங்க. பிள்ளை வர கிடக்கும், அங்கே பணம் போனால் பணம் கிடைக்கும், அங்கே போனால் புதையல் கிடைக்கும், இங்கே பேசுனால் நமக்கு ரூபா வரும்னு சொல்லி போகிறானே தவிர அந்த சாமி சாமியா, அதனுடைய விளைவு அது அது உண்மையாக பொய்யா, அதை நிதானித்து அதை கண்டுபிடிக்கிறதுக்கு துப்பு இல்லாமல் எனக்கு ஒரு காரியம் நடந்தால் போதும்னு தான் மக்கள் போகிறாங்க. அதே தான் கிறிஸ்தவங்களும் இன்றைக்கி அந்த தவறு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சொல்கிற ஊழியக்காரனை குறித்து கவலை இல்லை, அவன் என்ன பேசுகிறான் என்ன வைக்கிறான்னு சொல்லி அதை குறித்து எந்த புரிதலும் கிடையாது. இவன் காரியம் நடந்தால் போதும், இவன் வயிறு நிறைஞ்சால் போதும், இவனுடைய எண்ணங்கள் அவன் சொன்னால் அமைதியாக சொன்னால் போதும்னு நினைக்கிறானே தவிர மற்றபடி அல்ல. தேவ பிள்ளைகளே, இந்த கடைசி காலமாக இருப்பதனால இயேசுவை நேரடியாக பார்த்ததாக அடிக்கடி சொல்லுகிற ஊழியக்காரங்களை குறித்து எச்சரிக்கையாக இருங்க, கவனமாக இருங்க. அவங்கள நம்பிடாதீங்க, அவங்க போயிடாதீங்க. நம்ம தரிசித்து நடக்க வேண்டியதில்லை. காணாதிருந்தும் நம்ம விசுவாசிக்கிறோம், அவரை பார்க்காம இருந்து தரிசியாமல் இருந்து விசுவாசிக்கிறோம். அந்த விசுவாசத்தினால தான் நம்ம நீதிமான் பிழைப்பான் என்ற வார்த்தையின்படி நம்ம ரட்சிப்பின் அனுபவத்தை நம்ம பெற்றிருக்கிறோம். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் எட்டு ஒம்போதில் விசுவாசத்தின் பலனாகி ஆ ஆத்துமா ரட்சிப்பை அடைகிறீர்கள் என்று பேதுரு சொல்கிறான். அதனால் பிரதான மேய்ப்பர் இனிமேல் தான் வெளிப்படுவார், பகிரங்கமாக வெளிப்படுவார். சபையை வந்து ஒரு இமை பொழுதில் தூக்கும்போது உலகத்துக்கு வரமாட்டார், மத்திய வானத்திலே மணவாளனாக வருவார். சபையை ஒரு இமை பொழுதிலே மருவமாக்கி எடுத்துக்கிடுவார். இதுதான் அடையாளம், இதுதான் சபையை தவிர இயேசு சொன்ன காரியங்களை அழகு தமிழில் ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் நம்ம கையில் அருமையாக கொடுத்துருக்காரு. அதை விட்டு வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் அந்த சத்தியத்திலேயே நீங்கள் கடந்து போங்க. ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அடுத்த பதிவிலே நான் நிறைவு செய்கிறேன். நன்றி.